வேட்பாளர், அதுக்காக ஓட்டு போடுங்க. அன்பார்ந்த உறவுகளே, நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இசை மதிவாணன் என்கிற நான் மைக் சின்னத்திலே போட்டியிடுகிறோம். ஒரு மாற்று அரசியலை இந்த மண்ணிலே உருவாக்க வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு கடந்த பதினான்கு ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி இங்கே அரசியல் செய்து வருகிறது. என்ன சொல்லப்போனா யங்ஸ்டர் இளைஞர்களை மட்டுமே ஒண்ணு சேர்ந்து ஒரு அரசியல் பண்றோம்னா அது நாம் தமிழரோட அரசியல் தான். இப்ப சமீபமா எங்களுடைய மூத்தவர்கள், எங்கள் பெற்றோர்கள், எங்கள் மாமன் மச்சான், எங்க சித்தி, எங்க அத்தை, எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் எங்க கூட சேர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காரணம் எங்களோட அரசியல் பாதை ஒரு நேர்மையான, இதுவரைக்கும் இந்த மண்ணில என்னெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்களோ பேச்சிலை மட்டும் வைத்துக் கொண்டு செயல்படுத்தாமல் இருந்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்றுகிற ஒரு இயக்கமாக நாம் தமிழர் இருக்கிறது. அதனால் இந்த பிள்ளைகள் இந்த பிள்ளைகளை நம்பி முதல் முறையாக ஒவ்வொரு தாய்மார்களும் பெற்றோர்களும் எங்களை நோக்கி வர தொடங்கி இருக்கிறார்கள். இங்க ஆணுக்கு பெண் சமம் என்று எல்லோரும் பேசுகிறார்கள். பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை பாராளுமன்றத்தில் பெற்றுத்தர வேண்டும் என்று திமுக அதிமுக உட்பட எல்லா கட்சிகளும் போராடியது. ஆனால் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு பாராளுமன்றத்தில் போராடிய கட்சிகள் தங்கள் சொந்த கட்சியில முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்கன்னா கிடையாது. சீட்டு கொடுக்கும்போது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலோ நாற்பது தொகுதியிலோ பாராளுமன்றத்துக்கு வெறும் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடாவது கொடுத்திருக்காங்கன்னா கிடையாது. ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அவ்வளவுதான். இந்த தேர்தல் கூட திமுக மூணு சீட்டு கொடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு, ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்து பாராளுமன்ற தேர்தல் இந்த தேர்தலில் இருபது பெண்கள் இருபது ஆண்கள் என்று நிறுத்தியிருக்கிறோம். இதற்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள் என்று வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறோம். இதை ஏன் சொல்றேன்னா, பெண்ணியம் பேசுகிற கட்சிகள் பெண்களை பாதுகாப்போம், பெண்களை போற்றுவோம், ஆணும் பெண்ணும் சமம் என்று பேசுகிற கட்சிகள் கூட திமுக அதிமுக கூட இதை தரல. ஆனால் பேசாமல் இதை செயல்படுத்துகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதே போல பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசுவாங்க. உங்களுக்கு தெரியுமா, ஒரு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி சென்னையில ஒரு கூட்டம், திமுகவோட கூட்டம், சென்னை விருகம்பாக்கம். உங்க ஊர்ல இருந்து யாராவது சென்னையில இருந்தாங்கன்னா இப்படி நடந்துதான்னு கேளுங்க, இல்ல யூடியூப்ல போட்டு பாருங்க தெரியும். விருகம்பாக்கத்துல ஒரு கூட்டம், அந்த திமுகவோட கூட்டத்துல கனிமொழி பேசிட்டு இருக்காங்க. காவலுக்கு மகளிர் பெண்கள் மகளிர் வந்து நிக்கிறாங்க காவல்துறையில. அங்க இருந்த இளைஞர் வாசலை திமுகவோட இளைஞரணி சார்ந்த ரெண்டு பேர் அந்த பெண் காவலருக்கு துன்புறுத்துறாங்க, பாலியல் ரீதியா துன்புறுத்துறாங்க. அவங்க சகித்துக் கொள்ள முடியாம ஒரு அளவுக்கு மேல அதை பிரச்சனையா மாத்தி காவல் நிலையத்தில் போய் வழக்கா மாத்துறாங்க, புகார் கொடுக்குறாங்க. அந்த வழக்கு பதிவு செய்யக்கூடாது என்று அந்த பகுதியோட எம்எல்ஏ இருக்கக்கூடிய இப்போ வன்னியர் சங்கத்தோட தலைவராக இருக்கிற விக்ரமசிங்க ராஜா அவரோட மகன் பிரபாகர ராஜா தான் அந்த தொகுதியோட எம்எல்ஏ. அவர் போய் நின்று இதெல்லாம் ஒரு பிரச்சனையா பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. கடைசியில் என்ன தெரியுமா, அந்த பெண் காவலரை கூப்பிட்டு சமாதானம் பேசுறாங்க. அது முடியவே முடியாதுன்னு சொல்லுது. அந்த வாபச வாங்க, புகார வாபஸ் வாங்க சொல்லிட்டு பத்து நாள் விடுப்பு எழுதி கொடுத்து கட்டாய விடுப்புல அந்த பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
ஒரு காவலர் என்பது நம்மளுக்கு பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடியவங்க. காவல் நிலையத்தில் வேலை செய்யற போலீஸ் என்ன வேலை? மனிதர்களை இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை தடுப்பவர்கள், மக்களை அநீதிகளிலிருந்து ஆபத்திலிருந்து காக்கக்கூடியவர்கள். அந்த பெண் போலீஸுக்கே இப்படி பாதுகாப்பு இல்லாத சூழலை உருவாக்கிய கட்சி திமுக. இதுல அதிமுக ஒன்னும் அப்படி குறையெல்லாம் கிடையாது. மூணு மகளிரை ஜெயலலிதாவோட ஜெயலலிதா வழக்குல அந்த சிறையில் விட போறாங்கன்னு சொன்னோடனே மூணு பெண்களை பஸ்ஸோட சேர்த்து எரிச்ச கட்சி தான் அதிமுக. இப்படி எல்லாவற்றிலும் பேச்சில மட்டும் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இடையில பேச வேண்டாம், என்னெல்லாம் பெண்களுக்கு கொடுக்கணுமோ செய்யணுமோ அப்படிங்கிற களத்தில் நிறைவேற்றி கொண்டிருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அதே போல இங்க இலவசங்கள் கொடுக்குறாங்க பாருங்க, அது இலவசம் இது இலவசம், கூட ஆயிரம் ரூபாய் இலவசம். ஓசில அரிசிங்க இப்ப உதயநிதி பேசியிருக்காரு, இந்த தடவை ஓட்டு போட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஆயிரம். ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஓட்டு வாங்குறதுக்கு அப்புறம் ஒரு பேச்சு பேசுவாங்க. முன்னாடி எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு அப்படின்னாங்க. ஜெயிச்ச உடனே என்ன சொன்னாங்க? தகுதியான பெண்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபான்னாங்க. அது என்ன தகுதி? ஓட்டு போடும் போது வராத தகுதி காசு வாங்கும் போது வருதா? யோசிச்சு பாருங்க. ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுத்தோம், எப்படி சந்தோஷமா இருக்காங்க பாருங்க பொம்பளைங்க எல்லாம் அப்படின்னு பேசுறாரு அமைச்சர் துரைமுருகன். அவங்க வீட்டம்மாவும் அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்குதுல்ல, வர சொல்லுங்க, எங்க வீடுகள்ல நாலு நாள் தங்க வைக்கிறோம், எங்க தங்கச்சியோட இருக்க சொல்றோம், நாங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குமே அவங்க வீட்டம்மாக்கு. அது ரொம்ப சந்தோஷமா துரைமுருகன் பொண்டாட்டி வாழுதான்னு பாப்போமா? யோசிச்சு பாருங்க. இவன் கொடுக்குற ஆயிரத்துல இங்க பொழப்பு நடக்குதா? ஏன் நம்ம வீட்டு ஆண்கள் உழைக்கல, நம்ம வீட்டு பெண்கள் உழைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஓசியில காசு கொடுக்கறது திமிரு. எல்லாத்துக்கும் தேர்தல் வந்தாலே கை நீட்டுற பாருங்க, ஓட்டுக்கு இருநூறு, ஓட்டு கேட்க போறதுக்கு நூறு, வேட்பாளர் வரும்போது கூட்டம் போடுறதுக்கு நூறு, இப்படி எல்லா இடத்துலயும் காசு வாங்குற பாருங்க. நம்மள பிச்சைக்காரர் போற நடத்துற இந்த அரசியலை மாத்தணும்னு நினைக்கிறோம். ஓட்டுக்கு காசு கொடுக்க கூடாது, அது தப்பு. காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது அது மிகப்பெரிய தப்பு. இந்த அரசியலை மாத்த நினைக்கிறோம். தேர்தலில் போட்டி போடுற ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் தொண்ணூத்தஞ்சு லட்சம் செலவழிக்கிறான்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு ஆணையம் ஒரு அறிவிப்பு கொடுத்து பாருங்க, அதுவே மிக மோசடித்தனம். தொண்ணூத்தஞ்சு லட்சம் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் செலவழிச்சுட்டு உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு இங்க எவன் அவ்வளவு பெரிய நல்லவன் நிக்கிறான்? இந்த கட்டமைப்பை மாத்த நினைக்கிறோம். அரசியல் அமைப்பு அடிப்படையிலிருந்து மாற்ற வேண்டும் என்று நினைக்கிற பிள்ளைகள் தான் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் வலம் வந்திருக்கோம். நாலாவது பொது தேர்தலை தனிச்சு சந்திக்கிறோம். இந்தியாவிலேயே தொடங்கப்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட நாலு பொது தேர்தல்கள் தனித்து போட்டியிடுகிற ஒரு கட்சி இருக்குன்னா அது இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா எல்லா கட்சிகளும் தொடங்கி எல்லா இனத்து கட்சிகளும் ஏதோ ஒரு காரணத்துல பெரிய கட்சிகளோடு கூட்டணி வச்சாங்க. ரெண்டு சீட்டு, ரெண்டு எம்பி, ரெண்டு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ரெண்டு எம்எல்ஏ, ஏதோ ஒரு மண்ணாங்கட்டி சட்டமன்றத்தில் உட்கார்ந்து சாணி தட்டணும், பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து பெஞ்சை தட்டணும், அதுக்கு சீட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. யாரு கூடயும் கூட்டணி வைக்காம ஒரு எம்பி ஆகலனாலும் பரவாயில்ல, எம்எல்ஏ ஆகலனாலும் பரவாயில்ல, எம்பி ஆகலனாலும் பரவாயில்ல, எம்எல்ஏ ஆகலனாலும் பரவாயில்ல, மக்கள் எப்படி நம்ம நம்மள நம்புறாங்களோ, மக்கள் நம்பிக்கை நம்ம மீது வரும்போது அவங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கட்டும். இந்த ஜாதிக்காரன் எங்க கூட இருக்கான், இந்த சாமி கும்பிடுற எங்க கூட இருக்கான், இந்த கட்சிக்காரன் எங்க கூட இருக்கான், எல்லா ஓட்டையும் வாங்கி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான நிலை நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் seeman அவர்கள் எடுத்த ஒரு தத்துவார்த்த முடிவின்படி நான்காவது முறையாக தனித்து போட்டியிடுறோம். இந்த தேர்தலில் நம்ம தொகுதியில நாலு கட்சி நிக்குது, அதுல மூணு கூட்டணியில நிக்குது, நாம் தமிழர் மட்டும் தனிச்சு நிக்குது. நாம் தமிழர் கட்சி போட்டியிட சின்னத்துல மைக் சின்னத்துல போட்டிடுறோம். அந்த சின்னம் நம்ம தொகுதியில ஓட்டு பெட்டி ஒரே பெட்டி, அந்த பெட்டியில எட்டாவது சின்னமா மைக் சின்னம். நான் பேசிட்டு இருக்க மைக்கு அது இந்த மாடல்ல இருக்கும், இங்க வச்சிருக்காங்க பாருங்க, அந்த மாடல்ல இருக்கும். அதனால கொஞ்சம் பரவாயில்ல, தேடி பாருங்க, வயசானவங்கிட்ட சொல்லி விடுங்க, கண்ணாடி கூட போட்டு விடுங்க. ஏன்னா நல்ல பொருளை தேடணும். நம்ம ஊர்லயும் சாமி இருக்கு, இருந்தாலும் இருக்கன்குடிக்கு போகணும், அங்க பழனிக்கு போகணும்னு போய் ஏன் போறோம்? அது இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்த சாமி. நம்ம ஊர்லயும் மேரி இருக்காங்க, இருந்தாலும் வேளாங்கண்ணிக்கு ஏன் போறோம்? இங்க போனா கொஞ்சம் நல்லது நடக்கும். சாமியிலே நல்ல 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 சாமி தர்ற நீங்க நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்களுக்கு நல்லது செய்ய போகிற பாராளுமன்ற உறுப்பினரின் சின்னம் அந்த மைக் சின்னத்தை தேடி கண்டுபிடிச்சு எட்டாயிரத்துல என்னோட படத்தோட இருக்கும். அந்த சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. கட்டாயம் கட்டாயம் ஓட்டு போடுங்க. இதுவரைக்கும் நீங்க போட்ட ஓட்டு உங்களுக்கானது, இனிமே நீங்க போட போற ஓட்டு உங்கள் பிள்ளைகளுக்கானது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். ஒரு மாற்று அரசியல் தத்துவத்தை உருவாக்க நினைக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஓட்டு பெட்டியில எட்டாவது சின்னமாக இருக்கிற மைக் சின்னத்துல உங்கள் வாக்குகளை கேட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். மற்ற கட்சி மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், ஓசி பஸ், ரேஷன் கடையில இருந்து பொருளை வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுப்போம், குழாயில போய் தண்ணி பிடிக்க வேண்டாம், உங்க வீட்டுல வந்து நாங்களே பிடிச்சு கொடுத்துருவோம், நீங்க சாப்பிடும் போது நாங்களே வந்து ஊட்டி விடுவோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எது இலவசம் நாங்க தரமாட்டோம். நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா இலவசம் நாங்கள் தரமாட்டோம். நாங்கள் ஆளுகிற கட்சியாக வருகிற போது உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம், குடிநீர் இலவசம், இந்த மூன்றையும் இலவசமா நாங்கள் கொடுப்போம். மற்ற எதையும் வாங்கி சாப்பிடுகிற அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை, உங்களுடைய உழைப்பு நிலையை மாற்றி உங்கள் பிள்ளைகள், படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை இந்த அரசாங்கம் கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். அதுக்கு எங்களோட உத்தரவாதம் கொடுக்க முடியும். அதனால உறவு உறவுகள், எங்களுடைய மூத்தவர்கள் இலவசத்தை எதிர்பார்த்து யாரிடமும் கையேந்தாமல், ஓட்டுக்கு முதல்ல காசு வாங்காம, ஓட்டுக்கு காசு கொடுக்கறது குற்றம்னா காசு வாங்குறது அதை பெரிய அதை விட பெரிய குற்றம். இந்த நாடு இவ்வளவு நாசமாய் போச்சு அப்படின்னு நம்ம பேசணும்னா அதுல நமக்கு எழுபத்தஞ்சு சதவீத பங்கு இருக்கு. துட்டு கொடுத்தவனுக்கு இருபத்தஞ்சு சதவீதம், அதை வாங்கி தொலைச்சவனுக்கு எழுபத்தஞ்சு சதவீத பங்கு இருக்கு. அதனால் காசு வாங்காம கட்டாயம் இந்த ஒரு நாள் ஆயிரம் ஐநூறு தான் நம்ம வாழ்க்கை நிறையாது.
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு நாள் நம்ம உழைச்சுதான் சாப்பிட போறோம். அதை புரிந்து கொண்டு வாக்கை விற்காமல் ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிற எங்களை போன்ற உங்கள் உங்களோட உங்களோட இளைய பிள்ளைங்க தான், உங்க வயிற்றுல இருந்து வந்தவங்க தான். உங்களுக்கான அரசியலை பார்த்து தான் நாங்க எங்க எங்க அப்பா அம்மா எல்லாம் எவ்வளவு தோல்வி விட்டுட்டாங்க, ஏன் இப்படி ஒரு அரசியலுக்கு வாக்கு செலுத்திட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து இந்த மாற்று அரசியலை எங்க அண்ணன் சீமானோடு சேர்ந்து பதினான்கு ஆண்டுகளாக தூக்கி வருகிறோம். நம்ம தொகுதியில ஓட்டுப்பட்டியில எட்டாவது சின்னமா மைக் சின்னம். மறந்துடாதீங்க, போன தடவை வேற சின்னம் நாம் தமிழருக்கு, இந்த தடவை மைக் சின்னம். களவாண்டாங்க சின்னத்தை, உங்கள்கிட்ட ஓட்டை களவாண்டாங்க, நோட்டை களவாண்டாங்க, வீட்டை களவாண்டாங்க, களவாணி போய் எங்கிட்ட சின்னத்தை களவாண்டாங்க. சரி பரவாயில்ல, சீப்பு ஒளிச்சு வச்சுதான் கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பாக்குறாங்க. நாங்க மாப்பிள்ளையே மாத்திரம் கல்யாணம் முடிப்போம், அதனால சின்னத்தை வாங்கிட்டு வந்துட்டோம். மைக் சின்னம், மைக் சின்னம் எட்டாவது சின்னமா இருக்க போது கட்டாயம் ஓட்டுப்பட்டியில் எட்டாவது சின்னமா இருக்கக்கூடிய லைட் வந்துருச்சு, ஜெயிச்சிருவோம் மாறா, ஜெயிச்சிருவோம் நம்ம. கண்டிப்பா ஓட்டு போடுங்க, மைக் சின்னத்தை ஓட்டு. இதுவரை நீங்கள் செலுத்திய வாக்கு உங்கள் உங்களுக்கானது. இந்த முறை நீங்கள் செலுத்த போகிற வாக்கு உங்கள் பிள்ளைகளுக்கானது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக்.
அவர்கள் உங்களிடத்திலே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார், வந்து நிற்கின்றார். இதுவரை நாம் பார்த்த அரசியல் என்பது வருமானமாக இருந்திருக்கின்றது. நூறு ரூபா, இருநூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபா அப்படி ஓட்டுக்கு வருமானம். நம்ம ஓட்டு போடுறது வந்து நமக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருந்தது. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் என்பது இனமானம் காக்கக்கூடிய அரசியலாக வந்து நிற்கின்றது. இனமானம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் நம்மளை ஆண்டவங்க பாத்தீங்க அப்படின்னா கலைஞர் ஆகட்டும், ஐயா அம்மா ஜெயலலிதா ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், எல்லாருமே மாற்று இனம். எம்ஜிஆர் மலையாளியா இருந்திருக்காரு, கலைஞர் தெலுங்கரா இருந்திருக்காரு, ஜெயலலிதா அம்மா கன்னடத்தியா இருந்திருக்காங்க. ஆனால் நம் இனத்தை, தமிழினத்தை ஒரு தூய தமிழன் ஐயா காமராஜருக்கு பிறகு இதுவரைக்கும் எந்த தமிழனும் ஆட்சி அரியணைக்கு வரல. அப்படி இருக்கின்ற சூழலில் ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணை மக்களை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு தூய தமிழன் ஒரு இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்கின்ற சிந்தனை அண்ணன் சீமான் அவர்களுக்கு உதித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் தமிழீழ மண்ணிலே ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரத்த உறவுகள் கொன்றளிக்கப்பட்ட போது நாம் நம்புறோம், கலைஞரை நம்புறோம், ஜெயலலிதாவை நம்புறோம், அப்புறம் காங்கிரஸ் கட்சியை நம்பணும், பிஜேபியை நம்பணும். இப்படி நம்பி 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 வாக்கு போட்டு அவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நம்மளுடைய ரத்த உறவுகள் கொன்றளிக்கப்பட்ட போது இந்த நான்கு கட்சிகளும் நாடகமாடியதே தவிர நமக்கான நீதியை இந்த நிமிடம் வரைக்கும் பெற்றுத் தரல. அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நாம் என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு மாற்று அரசியலை இந்த நிலத்திலே முன்னெடுக்க வேண்டும். நம் மக்களை காக்க, நம் மண்ணை காக்க, நம் மலை வளத்தை காக்க, நம் இயற்கை வளத்தை காக்க, காற்று வளத்தை காக்க, கனிம வளத்தை காக்க ஒரு தூய அரசியல் இந்த நிலத்திலே தேவைப்படுகின்ற என்ற தேவையை உணர்ந்து நாம் தமிழர் என்கின்ற ஒரு கட்சியை கட்டமைத்து பதிமூணு பதினான்கு ஆண்டுகளாக இந்த நிலத்திலே தூய அரசியலை செய்கின்ற ஒரு பிள்ளைகளாக நாங்கள் உங்களிடத்திலே வந்து வாக்கு சேகரித்து நிற்கின்றோம்.
எத்தனையோ முறை நாங்கள் உங்களிடத்திலே வந்து இந்த மண்ணில் நடக்கின்ற அத்தனை அநீதிகளையும் எடுத்துரைத்து உங்களிடத்திலே வாக்கு சேகரித்தோம். ஆனாலும் எங்களுடைய போராத நேரமா இல்ல உங்களுடைய கவனக்குறைவான்னு தெரியல, எங்களை நீங்க தவற விட்டுருக்கீங்க. ஆனாலும் மீண்டும் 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 உங்களிடத்திலே எப்படி ஒரு குழந்தையை தாய் தள்ளி வைத்தால் கூட அந்த தாயை தேடி அந்த பிள்ளை ஓடி வருவதை போல நாங்கள் உங்களை தேடி ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை விட்டா உங்களுக்கு வேற நாதி கிடையாது, உங்களை விட்டா எங்களுக்கு வேற நாதி கிடையாது. ஒரு தூய அரசியலை இந்த நிலத்திலே எப்படியாவது கட்டமைத்து விட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு கரம் கொடுங்கள், எங்களை வலிமைப்படுத்துங்கள், எங்களுக்கு வாக்கு தாருங்கள் என்று உங்களோடு உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எங்களின் சின்னமான ஒலிவாங்கி மைக் சின்னத்தில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் தென்காசி பாராளுமன்றம் வெற்றி பெற்றது என்கின்ற செய்தி எங்களிடத்திலே தாருங்கள். எங்கள் சின்னம் மைக், மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு.
நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மைக் சின்னத்திலே போட்டியிடுகிறோம். பதினேழு முறை ஓட்டு போட்டிருக்கிற இந்த நாம் தமிழர் உறவுகள், எங்கள் பொதுமக்கள் பதினேழு முறை இந்த எம்பி தேர்தலில் வாக்கு செலுத்தியும் இன்னும் ஒரு அடிப்படை உரிமைகள் கூட, அடிப்படை தேவைகள் கூட நிறைவேற்ற முடியவில்லை என்று வீணாக கலை கவலை கவலைப்படுவதற்கு பதில் ஒரு நல்ல மாற்றத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை செலுத்தி, நீங்கள் எதற்காக இந்த வாக்கை செலுத்த வேண்டும் என்று நினைத்தீர்களோ, இல்லை எதற்காக இது வரைக்கும் செலுத்திவிட்டது நடக்கவில்லை என்று கருதினீர்களோ, அந்த தேவைகளை உடனடியாக தீர்ப்பதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். காரணம், போட்டவங்களுக்கே மாறி மாறி போட்டு வீணா போறதை விட புதிய ஒரு சின்னம், புதிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வீட்டிலிருந்து உங்கள் வயிற்றிலிருந்து வந்த பிள்ளைகள், ஒரு மாற்றத்தை விரும்பி நிற்கிற பிள்ளைகள், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை செய்ய வந்த பிள்ளைகளுக்கான மாற்று சின்னமா மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை செலுத்தி நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓட்டுப்பட்டியில எட்டாவது சின்னம் இருக்கு ஐயா, ஓட்டுப்பட்டியில எட்டாவது சின்னம் மைக் சின்னம். மாட்டுல மண்ணெல்லாம் பிடிப்பாங்க, டிராக்டர்ல மண்ணெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அதனால கவனமா ஞாபகம் வச்சு ஓட்டு போடுங்க. இந்த கலாணி பெண்ணெல்லாம் வீட்டுக்கு அனுப்புறோம். ஆடு மாடு மேய்க்கிறது அரசு வேலையை மாத்த போறது நாம் தமிழர் கட்சி. அதுக்கு முதல்ல இந்த பாராளுமன்றத்தை துண்டறிக்கை கொடுங்கப்பா. இந்த பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வைங்க. கட்டாயம் ஓட்டுப்பட்டியில எட்டாவது சின்னமான மைக் சின்னத்திற்கு உங்கள் வாக்கை செலுத்துங்கள். நீங்கள் இதுவரைக்கும் போட்ட ஓட்டு உங்களுக்கான ஓட்டு. இந்த முறை நீங்கள் செலுத்த போகிற வாக்கு உங்கள் பிள்ளைகளுக்கான வாக்கு. நன்றி, வணக்கம். நமது சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கிற மாறாத தத்துவத்தோடு இந்த பிள்ளைகள் பதினான்கு ஆண்டு காலமாக இந்த அரசியலிலே அலைந்து கொண்டிருக்கிறோம். மாற்றத்தை உருவாக்குவதற்கான முழு பொறுப்பும் இந்த மக்களின் கையிலே இருக்கிறது. அதனால்தான் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் மக்களை நம்பி எங்கள் தத்துவம் சரி என்றால் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தட்டும், எங்கள் தத்துவம் தவறென்றால் மக்கள் யாருக்கேனும் வாக்கு செலுத்தட்டும் என்ற நம்பிக்கையோடு பதினாலு ஆண்டுகளாக எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் இந்த பிள்ளைகள் தனித்து தனித்து போட்டியிட்டுக் கொண்டே இருக்கிறோம். முதல் தேர்தலில் எங்களுக்கு நீங்கள் செலுத்திய வாக்கு நான்கு லட்சம், இரண்டாவது தேர்தலில் நீங்கள் செலுத்திய வாக்கு பதினேழு லட்சம், மூன்றாவது தேர்தலில் எங்களுக்கு நீங்கள் செலுத்திய வாக்கு முப்பத்தோரு லட்சம். இந்த நான்காவது தேர்தலில் அறுபது எழுபது லட்சமாக மாற்றி எங்களை அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் இல்லாமல் ஒரு மாற்றம் இல்லை என்கிற நிலையை உருவாக்கிட உங்களுடைய ஆதரவு கோரி வந்திருக்கிறோம். இந்த தேர்தல் இந்த தொகுதியில ஓட்டு பெட்டியில எங்களுடைய சின்னம் எட்டாவது சின்னமாக அமைந்திருக்கிறது. ஆயிரம் கொடுக்கிறதோ, அரிசி கொடுக்கிறதோ, பருப்பு கொடுக்கிறதோ, மிக்சி கொடுக்கிறதோ, கிரைண்டர் கொடுக்கிறதும் அல்ல அரசியல். நம்மளால முடியாத, தனி ஒரு மனிதனால செய்து கொள்ள முடியாத கல்வி, மருத்துவம், குடிநீர் இந்த மூன்றையும் வாக்கு செலுத்தி வரி செலுத்திய மக்களுக்கு இலவசமாக கொடுப்பதா ஒரு அரசோட கடமையை ஒழிய மற்ற எதை கொடுப்பதும் அந்த மக்களை பிச்சைக்காரர்களாக மாற்றுவதற்கு சமம். அதிலிருந்து மீண்டு ஓட்டுக்கு துட்டு கொடுப்பது இன்னும் திருட்டுத்தனம் செய்யறதுக்கு சமம். ஓட்டுக்கு துட்டு கொடுக்கவும் தப்பு, அந்த துட்டை வாங்கிட்டு ஓட்டு போடுறது அதை விட தப்பு. அதனால காசு கொடுக்காமல் காசு கொடுக்காமல் உங்களிடம் ஓட்டை கேட்கிற நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்க. எங்க அண்ணன் ஜோசப் அண்ணன் ஊருது, தொடர்ச்சியா எங்களோடு ஆரம்பத்திலிருந்து களமாடி கொண்டிருக்கிற அண்ணன். ஆஹ் மூணு முறையுமே நான் ரெண்டு முறை இந்த பாராளுமன்றத்தில் நிற்கிறேன். போன தடவை தங்கச்சி சட்ட உள்ளாட்சி தேர்தல் நிற்கும் போது கூட எங்க அண்ணன் உடனிருந்து வேலை செய்தாங்க. நண்பர் ஞான பிரகாஷ் அவங்களும் வேலை செஞ்சாங்க. நான் இதுக்கு ஏன் இங்க இதை ஞாபகப்படுத்துறேன்னா, ஒவ்வொரு முறையும் உங்களோட நம்பிக்கையோடு தான் வந்து நிக்கிறோம், ஏமாத்த கூடாதுன்னு. ஆனா ஏமாந்துகிட்டே இருக்கிறீங்க அடுத்தவனுக்கு ஓட்டு போட்டு. போன தேர்தலில் போட்டு போடும்போது கேட்டு வரும்போது இந்த நாங்க வந்த பாதை இருக்கு பாருங்க ரோடு, இந்த ரோடு நாங்க ஜெயிச்சா போட்டு தர்றோம்னு சொன்னோம். நீங்க வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு அந்த கவுன்சிலர் ஜெயிக்க வச்சீங்க, இன்னும் போடுறாங்க ரோடு. போன முறை எழுபத்தெட்டு லட்சத்துக்கு ஒதுக்குனாங்க இந்த ரோடு, போடாத ரோட்டுக்கு எழுபத்தஞ்சு லட்சம். இப்ப எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க? ரெண்டு கோடியே நாற்பத்தோரு லட்சம் ஒதுக்கியிருக்காங்க. ரோடு போடுறாங்களோ பணத்தோட ஒதுக்குறாங்களோ அது உங்க பிரச்சனை. ஏன்னா ஒண்ணும் பண்ண முடியல, அதிகாரம் இல்லாமல் எங்களால் போராடத்தான் முடியுது, சொல்ல முடியுது. ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு கவுன்சில் ஜெயிக்க வைங்க அப்படின்னு தான் வந்து நின்னோம். ஜெயிக்க வைக்கல. சரி பரவாயில்ல, இந்த முறையாவது நாம் தமிழர் கட்சி வெல்ல போகுது பாராளுமன்றத்துல, கட்டாயம் நாம் தமிழர் தான் தென்காசியை ஜெயிக்க போகுது. இந்த முறையாவது உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை. நீங்க கண்டிப்பா இந்த சாலை போடாவிட்டால் அவங்க ஒதுக்குற நிதியை மறுபடியும் சரி செய்து அந்த சாலையை போட வைப்போம். இல்லைனாலும் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒரு பங்கு ஒதுக்கி உங்களுடைய ஊருக்கான இந்த சாலை விரைந்து செய்து தரப்படும். ஓட்டு போடுங்க. ஓட்டு பெட்டியில எட்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம்.